தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவார்த்தை. சிவாய நம. திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. அறிவித்து அன்புறுதல். திருவார்த்தை என்பதற்கு மேன்மையான வார்த்தை என்பது பொருள். இதனை மெய்ப்பொருள் விளக்கம் என்பர். அதாவது இறைவன் தன் அடியவர்களுக்காக எளிமையாக வந்தருளிய செயல்களை குறிக்கும் புகழுரை. அறிவித்து அன்புறுதல் என்பது சிவனின் திருவாயிலிருந்து வருவதே வேதவாக்கு. அதன்படி பிரம்மன், விஷ்ணு, நாராயணன், சிவன் என்னும் சொற்கள் எல்லாம் ஒரே பரம்பொருளை குறிக்கின்றன. இதுவே திருவார்த்தை. இதனை அறிவித்து அன்பு கொள்ளுதலே அறிவித்து அன்புறுதல். ஒவ்வொரு பாடலின் ஈற்றிலும் அறிவார் என் பிரான் ஆவாரே என்னும் சந்தநயம் அமைந்துள்ளது. சிவாய நம. பாடல். உமையவள் விரும்பி அமர்ந்திருக்கும் ஒரு பாகத்தை உடையவன் எம்பெருமான். வேதங்களால் பழகிய சொற்களை உடையவன். இதயம் என்னும் மலரில் குடியிருக்கும் ஒளிவடிவாயானவன். குற்றமற்ற மேலான அடியார்கள் போற்றிடும் நீதியாய் விளங்குபவன். அந்த நீதியையே நற்பண்பாக கொண்டு அவர்களுக்கு அருளை கொடுப்பவன் எம்பெருமான் ஆவார். மலர் விரியும் சோலைகளை உடைய திருப்பெருந்துறையில் உறைகின்ற புண்ணியன் எம்பெருமான் இப்பூ உலகிற்கு வந்து ஆதி பரம்பொருளை எனக்கு காட்டினான். எம்பெருமானது இந்த அருளினை அறியக்கூடியவர் எவரோ அவரே எம் பிரான் ஆவார். சிவாய நம. எம் ஈசனாகிய சிவன் திருமாலும் நான்முகனும் தேவேந்திரனும் வந்து பணிந்த போது அவர்களுக்கு அருள் செய்தவன். இப்பூவுலகில் வந்து தோன்றி எனக்கு நன்னெறி காட்டியவன். நன்மை விளங்கும் அழகிய மணிகளால் அழகுபடுத்த பெற்ற நீண்ட மாடங்களை உடைய திருவிடை மருதூரில் உள்ள ஒரு பெண்ணுக்கு நற்பண்புகள் மிகுந்திருப்பதைக் கண்டு அவளுக்கு கருணை செய்தவன். எம்பெருமானது இந்த கருணை திறத்தினை அறிந்தவர் எவரோ அவரே எம் பிரான் ஆவார். சிவாய நம. அழகிய சடாபாரத்தினை உடைய முதல்வன் எம்பெருமான். தேவர்களின் அரசன், ஆனந்த கூத்தன், அறுவகை சமயங்களுக்கும் தன்னை வணங்க வைத்தவன், மண்ணும் விண்ணும் புகழ்ந்தேத்த பிறவி பிணியை நீக்கிடும் பெருந்துறையானும் எம்பெருமான் ஆவார்.
ஒரு பெண்ணின் மீது கொண்ட ஆசையினால் படகேறி புறப்பட்டு மிகப்பெரிய கெளிற்று மீனை பிடிக்க அழகிய வலையினை வீசியவனும் எம்பெருமான். அவ்வாறு எம்பெருமான் வலை வீசிய திறத்தினை அறிந்தவர் எவரோ அவரே எம் பிரான் ஆவார். சிவாய நம. மகேந்திர மலையில் வேடனாய் உருவெடுத்து குறைபாடு உடைய வானவர்களும் தன்னை தேடும்படியாக இருந்த அந்த சிவபெருமான் அடியவர்களாகிய நாங்கள் உய்வடையுமாறு சிந்தனை செய்து குதிரையின் மீதும் ஏறி வந்தவன். திருப்பெருந்துறைக்கு முதல்வனும் எம்பெருமான். அந்நாளிலே தொண்டர்களை எல்லா இடங்களிலும் ஆட்கொண்டருளிய எம்பெருமானது இயல்பினை அறிபவர் எவரோ அவரே எம்பிரான் ஆவார். சிவாய நம. தேவர்கள் வந்து தன்னை வணங்கி துதிக்க மாபெரும் கருணைக்கடலாய் விளங்கியவன் எம்பெருமான். அடியார்களின் பாசத்தலையை அறுத்து வீசும் பரமனும் எம்பெருமான். பெருந்துறையில் மூத்தோனும் எம்பெருமான். அந்நாளிலே அலைகடலை கடந்து ஓங்கிய மதில் சூழ்ந்த இலங்கையில் உள்ள மெல்லிய விரல்களை உடைய மண்டோதரிக்கும் அருளியவன் எம்பெருமான். இவ்வாறான எம்பெருமான் அருள் செயல்களை அறிபவர் எவரோ அவரே எம்பிரான் ஆவார். சிவாய நம. முப்புறங்களும் வெந்து போகுமாறு எரிந்த வில்லாற்றலை உடையவன் எம்பெருமான். கடிநாய்கள் சூழ்ந்து வர வேடனாய் உருவெடுத்தவன் எம்பெருமான். பெருங்காட்டில் தனக்கு பணி செய்யும் தேவர்களுக்கு முன்னே நடந்து சென்றவனும் எம்பெருமான். அம்பினால் அடிபட்ட பன்றிக்காக இரக்கம் காட்டிய ஈசனும் எம்பெருமான். பெருந்துறைக்கு முதலும் எந்தையும் ஆனவன் எம்பெருமான். அந்நாளிலே பாலின்றி தவித்த பன்றிக் குட்டிகளுக்கு பால் கொடுத்த பெருமைக்கு உரியவனும் எம்பெருமான். எம்பெருமானது இந்த கருணையின் திறத்தினை அறிபவர் எவரோ அவரே எம்பிரான். சிவாய நம. இனிய ஓசை உடைய தாமரை பூவினில் தங்கிய திருமகளும் நாமகளும் புகழ்ந்து பாடி மலர்தூவி வழிபாடு செய்யும் பெருமைக்குரியவன் ஒளிவடிவான எம் ஈசன். மலர்களைக் கொண்ட சோலைகளால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறையில் உள்ள புண்ணிய செல்வனும் எம்பெருமான். பூவுலகில் வந்து தோன்றி அடியார்களிடம் காணப்பட்ட வேறுபாடுகள் அனைத்தையும் ஒழித்தவன் எம்பெருமான். எம்பெருமானது இந்த தன்மையினை அறிபவர் எவரோ அவரே எம் பிரான் ஆவார். சிவ நம.
எம்பெருமான் மலர்ந்த கொன்றை பூக்களால் ஆன மாலையினை அணிந்தவன். போரிடுவதற்கு ஏற்ற வலிய நகங்களைக் கொண்ட பெரிய புலியினை கொன்ற வீரன். பெண்களில் சிறந்த உமையவளுக்கு தன்னில் ஒரு பாகத்தை அளித்தவன். செழிப்பான சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையின் மன்னன். குற்றமற்ற புகழினை உடைய எங்களது ஈசன். இடமகன்ற கடல் தேவனாகிய வருணனுக்கு தீயுருவில் காட்சி அளித்த கடவுள். ஓவியம் போன்ற பெண்களின் தோள்களை தழுவும் எம்பெருமானது உருவத்தினை அறிபவர் எவரோ அவரே எம்பிரான் ஆவார். சிவாய நம. தூய வெண்மையான திருநீற்றை அணிந்திருப்பவன் எம்பெருமான். எம்பெருமான் ஜோதியும் ஆவான், மகேந்திரத்துக்கு தலைவனும் ஆவான். எம்பெருமான் தானாகவே வந்து தேவர்கள் வணங்கும் திருவடிகளை எனது தலையின் மீது வைத்த ஈசனும் ஆவான். அந்நாளிலே அன்பு பெருக எனக்கு கருணை காட்டியவனும் ஆவான். எனது துயரங்களையெல்லாம் அழித்து ஆட்கொண்டவனும் எம்பெருமான். எம்பெருமானது இந்த கருணைத்தன்மையினை அறிபவர் எவரோ அவரே எம்பிரான் ஆவார். சிவாய நம. எம்பெருமான் அருள் நிறைந்த அழகிய கண்களை உடையவன், அமரர்களின் கடவுள், அடியார்களுக்கு அமுதமாய் இனிப்பவன், இப்பூவுலகில் வந்து தோன்றிய குருபரன், தொண்டர்கள் கொண்டிருந்த பற்றினை அறுத்தவன், அவர்களுக்கு இகம்பரங்களாகிய ஒப்பற்ற இன்பம் உண்டாகச் செய்தவன், தலைப்பாகையினை அணிந்து சங்கு வளையல்களை எடுத்து வந்து விற்ற திறமையானவன், திருப்பெருந்துறையினை ஆண்டு வருபவன், அந்நாளிலே பெண்கள் நிறைந்திருக்கும் மதுரையினை அடைந்தவன். அத்தகைய எம்பிரான் மதுரைக்கு வந்து சேர்ந்த வகையினை யார் அறிபவரோ அவரே எம்பிரான் ஆவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.